Welcome to Kavi's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு இருபது பேருக்கு சிக்கன் கிரேவி எப்படி தேங்காய்லாம் இல்லாமல் அரைச்சி ஊற்றாமல் ஒரு வெங்காயம் தக்காளியை வச்சு எப்படி ஒரு சிக்கன் கிரேவி பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்காளியை அரை அதை கட் பண்ணி வைக்கிறது தான் பெரிய ப்ராசஸ். அதை முடிச்சுக்கிட்டால் நம்மளுக்கு ஈஸியாகிடும் ஒர்க்கு. இப்போ இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு அஞ்சு கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம் நம்ம. அதில் ரெண்டு கிலோ தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பத்து தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம். அதுலேருந்து எடுத்து ரெண்டு கிலோ வெங்காயம் சீச்சு வச்சுருக்கோம். இரநூறு கிராம் பச்சை மிளகா, கால் கிலோ இஞ்சி, கால் கிலோ பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம். கால் லிட்டர் எண்ணெய். இது வந்து ஒரு மசாலா இதுக்கு அரைக்கணும். இதுக்கு வந்து நூறு கிராம் மிளகா, ஐம்பது கிராம் மல்லி, ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு, ஒரு இருபது கிராம்பு, ஒரு பத்து கிராம் பட்டை, ஒரு பத்து ஏலக்காய், ஒரு அஞ்சு ஸ்டார் பூ, ஒரு ரெண்டு இலை, எல்லாத்தையும் வறுத்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். தேவையான அளவு உப்பு. இப்போது ஒரு கடாயில் கால் லிட்டர் எண்ணெயை விட்டுக்கிறோம். எண்ணெய் காஞ்சதும் ஃபஸ்ட்டு கருவேப்பிலை கருவேப்பிலை நிறைய போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் நம்ம சீச்சு வச்சுருக்கோம்ல வெங்காயம், அந்த வெங்காயத்தை நம்ம போடுறோம். வெங்காயம் நல்லா வந்து வதங்கணும், அதுதான் வந்து டேஸ்ட்டு. இதோட நம்ம வச்சுருக்க பச்சை மிளகாவையும் போட்டுக்கலாம். இது ரெண்டும் அந்த எண்ணெயில் ஃபஸ்ட்டு அந்த கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்மளுக்கு வந்து வதங்கணும். வெங்காயம் வதங்கிறது தான் நம்மளுக்கு கிரேவியோட டேஸ்ட்டு கொடுக்கும். சில பேர் அரைச்சி போடுவாங்க, அரைச்சா அது வந்து அதோட டேஸ்ட்டே வேறு. இது எண்ணெயில் வதங்கும் போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அளவு அந்த வெங்காயமே தெரியாத அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இதில் இஞ்சி பூண்டு இஞ்சி பேஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடுறோம். அடுத்து பூண்டு போடுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோன்னே நம்ம கொஞ்சம் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். ஏன்னா அப்படியே இஞ்சி பூண்டு போய் அப்படியே அடியில் வந்து உட்காரும், உட்காந்தா அடி பிடிக்கும். அதனால் கிண்டிகிட்டே இருக்கணும். இதுக்கப்புறம் நம்ம சிக்கன் போடுறோம். சிக்கன் நல்லா பேக் சைடு பீஸாக நம்ம வாங்கி நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். பேக் சைடு பீஸ் வந்து எப்போவுமே வந்து சாஃப்டாக இருக்கும் நமக்கு. செஸ்ட்டு பீஸ் வந்து கொஞ்சம் சக்க சக்கையாக இருக்கும் இல்லையா கறி. இது வந்து பேக் சைடு வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அது வாங்கி நல்லா துண்டும் நல்லா ஒரு பெரிய பெரிய பீஸாக போட்டு வச்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து கிண்டும் போது உடையும். ரொம்ப சின்னதாக இருந்தால் அந்த எலும்பு தனியாக கறி தனியாக ஆகும். இதை நம்ம பீஸே கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு ஒரு நாற்பது கிராம் பீஸாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எடுத்து வைக்கிறதுக்கு ஒருத்தவங்களுக்கு ரெண்டு பீஸ் எடுத்து வச்சாலும் அப்படியே பீஸ் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம நல்லா இதை சேர்த்து நல்லா நம்ம கிளறி விடணும். கிளறி விட்டு அந்த இதிலவே அது அந்த வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டோட சிக்கன் வேகணும். வெந்ததுக்கு அப்புறம்தான் நம்ம தக்காளி சேர்க்குறோம்.
தக்காளி நல்லா தக்காளி சிக்கன் வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். இதுக்கப்புறமா நம்ம வந்து உப்பு போடுறோம். உப்பு போட்டு நல்லா கிண்டணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டால் இந்த உப்பில் தக்காளிக்கு அப்புறம் உப்பு போட்டோம்னா தக்காளி சீக்கிரமாக மசஞ்சிரும். இதுக்கப்புறம் நம்ம அ வர வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலா அந்த மசாலா போட்டுக்கிறோம். இதுதான் டேஸ்ட்டே இந்த சிக்கன் கிரேவிக்கு. இது மஞ்சத்தூள் ரெண்டு ஸ்பூன் மஞ்சத்தூள். இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி, அந்த தக்காளியையும் கலந்துக்கிறோம். ஒரு ஒரு இரநூறு கிராம் தயிர், நல்லா கெட்டி தயிராக சேர்த்துக்கிட்டோன்னா அது கிரேவி வந்து கொஞ்சம் வந்து க்ரீமியாக இருக்கும். ஏன்னா இதில் தேங்காய் கிடையாது இல்லையா. நம்ம இதில் காஷ்மீரி மல்லித்தூள் வேணால் ரெண்டு ஸ்பூன் ம காஷ்மீரி மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம், கலர் கொடுக்கும். நல்லா கிண்டி அதை நல்லா கலந்து விடணும். இது கலந்து விட்டு சிம்மிலவே நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் போடணும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா கிரேவி ரெடி ஆகிடும். நல்லா எண்ணெய்லாம் மேலே வந்து நல்லா கிரேவி ரெடியாக இருக்கும். நம்ம இது சப்பாத்திக்கு, இடியாப்பத்துக்கு, பரோட்டாக்கு எல்லாத்துக்குமே போடலாம். மேலாப்பில் மல்லித்தூள் சேர்த்து நம்ம சர்வ் பண்ணால் நல்லாயிருக்கும். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் டவுட்ஸ் கிளியர் பண்ணுறேன். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.